கிடக்குது கிடைக்குது என்ன அறிக்கிறது வந்தாலே கிடைக்கிறதாலே கேட்பது போலே கிடைக்குது. ராஜசுந்தரி, இதே இடத்தில் என்னை வெட்டி வீழ்த்தினாலும் நான் கடைசி வரையிலும் அதே வார்த்தை தான் நான் சொல்லுவேன் என்று உறுதியாக சொல்லுகிறாய். அப்படிப்பட்ட குழந்தை உன்னால எனக்கு நல்ல பெயர். ஆனால் இந்த குழந்தைகளால் எதிர்காலத்தில் என்னுடைய பெயர் கெட்டு போகக்கூடாது. ஆகையினால் இந்த குழந்தை இருக்கவே கூடாது.
அப்பா வேண்டாம் தந்தையே, வேண்டாம் அப்பா. அப்பா, இரு செல்வத்தை பெற்றவன் நானே தான் அப்பா, நானே தான் அப்பா.
நன்றி கெட்டவளே, நய வஞ்சகியே, நாசக்காரியே, சரியான வளர்த்து ஆளாக்கியவனுக்கு கடைசி நேரத்தில் நீ கொடுத்த பரிசு இதுதானா?
அப்பா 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 அப்பா, இது எப்படி நடந்ததுன்னு கேக்குறீங்களா?
ஆமா.
அப்பா, நான் பூலகம் சென்று மலரை பறித்து மாலையாக தொடுத்தேனப்பா. அந்த நேரத்தில் அந்த வைகுந்த வாசனாக்கி வந்தாரப்பா. என் மனைவிட நீ ரொம்ப அழகா இருக்கிற. ஆமாப்பா. அவர் உரைத்தாரு, நீ நானும் ஒன்று சேர வேண்டும் வா வான்னு துடித்தாருப்பா. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு திருமணம் நடக்கவில்லை, என் தந்தை என் மலர் பறித்து வர சொன்னார், என்னை விட்டுட்டு எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னப்பா. அவர் என் வார்த்தை கேட்கலப்பா. அதனால இருவரும் ஒன்றா சேர்ந்தோம் அழகான ஆண்மகன் பிறந்ததப்பா. தூக்கு மாட்டி சாவலாம் தான் பார்த்தா கயிறு இல்லப்பா. அது மட்டும் கிடையாதுப்பா.
பூலோகத்தில் மலரை பறித்து மாலையாக தொடுத்து நான் திரும்பும் சமயத்தில் வைகுந்தவாசன் உனது கண்ணில் விட்டாரா?
ஆமா
அவருக்கு முன்பதாகவே நீ பேசும் வார்த்தையிலிருந்து நன்றாக தெரிகிறது.
அப்பா, அது மட்டும் கிடையாதுப்பா.
அவர் வாய் மூடி சென்றிருந்தாலும் வாங்க வாங்க என்று அழைத்திருப்பாய்.
நான் அழிஞ்சு கிடக்குற மாதிரி அப்பா. அது மட்டும் கிடையாதுப்பா. அந்த கைலகிரி வாசிருக்கிற ஜெகதீசன் அவர் அங்கே வந்தாரப்பா.
நான் வணங்கி வரும் ஆண்டவன்.
ஆமா, அவரு பூலோகத்துக்கு வந்தாராம்.
அவரும் வந்தாரா?
ஆமாப்பா. அவர் எதுக்கு வந்தார் தெரியுமா?
அவரும் வந்தார்.
பூலோகத்துல இருக்கிற கட்சியை ரசிக்க வந்தாராம்.
அவரும் அது கூட சந்தேகமா சொல்ற, வந்தாரா போனாரா வந்தாரா வந்தார்.
வந்தாருப்பா, வந்தாருப்பா, வந்தாரு. நீ அழகா இருக்க சொன்னாரப்பா.
அவரும் சொல்லிட்டாரா?
இரு மனைவியோட நீ ரொம்ப அழகா இருக்கிறன்னு சொல்லி என்னை கட்டி எடுத்து ஒரு முத்தம் கொடுத்தாரப்பா. அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தாரப்பா.
சபாஷ். வைகுந்தனோடு ஒன்று கூடினோம். அவரால் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்தது. அந்த கைலை வாசன் முக்கன் படைத்த பரமன் உமா மகேஸ்வரன் அவனும் நானும் ஒன்று சேர்ந்தோம். ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆமாப்பா.
ஏய், நீ செய்த தவறுகள் அனைத்திற்கும்
அப்பா நான் கேட்டப்பா, திருமணம் நடக்கவில்லை, என் செல்வத்தை பெற்றெடுத்துட்டேன்னு என் தந்தை நான் எப்படி பார்ப்பேன் கேட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா?
கேட்டிருப்பேன்.
அவங்க சொல்லிட்டு அப்படியே மாயில மறைறாங்கப்பா. அவங்க மாயில மாயிலப்பா.
எப்பொழுதுமே தேவர்கள் அனைவரும் மாயைக்காரர்கள், சூழ்ச்சிக்காரர்கள். எந்த நேரத்தில் எங்கே எதை எப்படி செய்கிறோம் என்பது அவர்களுக்கும் தெரியாமலே செய்யக்கூடிய செயல்தான் அவைகள் அனைத்தும்.
அவங்க தெரிந்த செய்வாங்களாப்பா?
ஆமா, வரத்தை கொடுப்பதை போல் கொடுத்து உன்னை அழிக்கவும் செய்வார்கள்.
ஐயோ,
ஆகையினால் மாயில்
அது மட்டும் இல்லப்பா, அவங்க செய்யறதுல தேவ ரகசியம் சொல்றாங்கப்பா.
சொல்லத்தான் சொல்லுவார்கள்.
அப்படின்னா என் நிலைமை என்ன ஆச்சுன்னு கேட்டோம்ப்பா.
ஓடு அவர்களை தேடி
எங்க வரத்த அவங்க வர மாட்டாங்கப்பா. அவங்க தான் மாயில அப்படி மறைறாங்களே.
எல்லாம்
அட பாக்க அடிக்கார வலிக்குதுடாப்பா.
அடிச்சா வலிக்குந்தாண்டி. மாதா சாப மக்களுக்கு என்று சொல்லுவார்கள். ஆகையினால் நீ செய்த தவறுக்காக கடைசி நேரத்தில் உனக்கு கொடுக்க போகிறேன் சாபம்.
எனக்கா என் மக்களுக்கா? அப்பா எனக்கு என்னப்பா
அந்த சாபத்தை நீ தாண்டி அனுபவிக்கணும்.
என்னப்பா சாபம் எனக்கு கொடுக்க போறீங்களே?
உனக்கு உன்னால் வந்த விளைவுதான். உனக்கு கொடுக்க வேண்டிய சாபத்தை இவர்களுக்கும் கொடுக்கிறேன்.
அப்பா அப்பா வேண்டப்பா, சாபத்தை கொடுக்காதீங்கப்பா.
நீ எதுக்காக வேண்டாம் வேண்டாம் என்று வருது?
நான் பெற்ற மக்களப்பா.
அதற்கு நீ சுமந்து பெற்றெடுத்த அருமை செல்வங்களை நீ எங்கேயும் கொண்டு சென்று நீயே வளர்த்து ஆளாக்க வேண்டியதுதானே? அதற்கு ஏன் இந்த ஆலயத்தின் பின்புறத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும்?
அப்பா நீ பூஜைக்கு எது பார்ப்பேன்னு வந்தப்பா, இல்லை என்று நான் போயிட்டு இருப்பேன்ப்பா அவங்களா கூட.
அந்த இடத்தில் குழந்தை கிடைத்தது என்று ஒரே ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தால் அந்த குழந்தை உன்னை வளர்த்தது போல் நன்முறையில் வளர்த்து ஆளாக்கியிருப்பேன். சுமந்து பெற்றவளான் என்று சொல்லுகிறாயே, அடி வெட்கம் கட்டவளே, வேதனைக்குரியவளே, உன்னுடைய ஆண் மகன் வளர்ந்து திருமண பக்குவத்தை நெருங்கினவுடன் அவனுக்கு திருமணம் நடந்து முதல் இரவில் கை கால் குறைந்து குஷ்டம் பிடித்து நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளில் குஷ்டம் பிடிக்க வேண்டும்.
நடந்து ஐயோ
சாபம்.
முத்தமிழத்திடமே
குடல்
சித்திரமே கனிமொழி பெட்டகமே விட்டு என பிரிந்தாயோ இறைவா. அப்பா, உன் காலை பிடித்து கேட்கிறேன் தந்தை, தவறு செய்தவன் நானப்பா. இந்த பாவிதான் நான் தவறு செய்தப்பா. நான் பெற்ற மக்கள் எந்த தவறு செய்யவில்லை தந்தையே, எந்த தவறு செய்யவில்லை அப்பா.
நாகசுந்தரி,
அப்பா, என் மகன் வளர்ந்த ஆளாகி அவனுக்கு திருமணம் நடந்து முதலிரவன்று கை கால் குறைந்து அவனுக்கு குஷ்டப்பிடிப்பு என்று சாபத்தை கொடுத்து விட்டாய் அப்பா. மனமில்லாத சதிதான் அப்பா, சதி நடக்கிறதப்பா நிறைய உனக்கு தெரியுமாப்பா?
எல்லாம் தெரியும்
மனமில்லாத சதிதானா மங்கையன் வாழ்வினில் மங்கையன் ஏற்பட்ட கதிதானா?
மங்கையன் வாழ்
படிங்களப்பா. கனிமொழி காவியே தேனே, கனிமொழி காவியே தேனே, கனிதுரை கேட்டை கனிதுரை கேட்டை விடுத்து விட்டார். அப்பா, அப்பா, என் மகனுக்கு அப்படியே சாபத்தை கொடுத்து விட்டே, அதுக்கு சாபம் மோசம் சொல்லுங்க தந்தையே, சொல்லிலப்பா.
நான் மனம் வேதனையை நான் சுமந்து பெற்றெடுத்த செல்வங்கள் எதிர்காலத்தில் வேதனைப்படக்கூடாது என்ற நோக்கத்தினால் சாபத்திற்கு விமோசனம் கேட்கிறார்.
உண்மை தந்தையே.
நாகசுந்தரி, விதி என்று ஒன்று இருக்குமேயானால் அந்த விதியை யாராலும் மாற்றவே முடியாது.
அப்பா
யார் யார் எதனை எந்தெந்த நேரத்தில் அனுபவிக்க வேண்டுமோ அவர் அவர்கள் அதனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என்ன செய்வது?
சைலண்ட்.
முறையில் உன்னை வளர்த்து ஆளாக்கினேன், விமோசனம் கேட்கிறார்.
உண்மைதானப்பா,
அதற்கு உண்டான வழியையும் நான் சொல்லுகிறேன்.
சொல்லுங்க.
உனக்கு உன் மகனுக்கு நான் கொடுத்த சாபம் நீங்க வேண்டும் என்றால் நீ எந்த அம்மனுக்கு கடைசி நேரத்தில் மலர் கொண்டு வரும் சமயத்தில் கலங்கத்தை உருவாக்கினாயோ அந்த கலங்கம் நீங்க வேண்டும் என்றால் தினமும் இடைவிடாமல் இந்த அம்மன் பூஜையை நீ செய்து வந்தால் கடைசி நேரத்தில் நான் கொடுத்த அந்த சாபம் அவனை விட்டு விலகும்.
செய்து வந்தால் ஆ.